உலகக்கோப்பை கிரிக்கெட் காலிறுதிப் போட்டியில் மோதும் அணிகள் அறிவிப்பு. வங்கதேச அணியுடன் 19ஆம் தேதி மோதுகிறது இந்தியா. அயர்லாந்து அணியை வீழ்த்தி காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது பாகிஸ்தான். ரன் விகித அடிப்படையில் மேற்கிந்திய தீவு அணியும் காலிறுதியில் நுழைந்தது. இலங்கையில் உள்ள தமிழக மீனவர்களின் 86 படகுகளை மீட்க நடவடிக்கை. இந்திய அதிகாரிகள் குழு இலங்கை பயணம். கேரள சட்டசபையில் வன்முறை, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்பினார் ஆளுநர் சதாசிவம். சீன எல்லைக்குள் மியான்மர் விமானங்கள் குண்டு வீசியதில் 4 பேர் பலி. எல்லையில் போர் விமானங்களை சீனா குவிப்பதால் பதற்றம். வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அயர்லாந்து அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. பி பிரிவில் இடம்பெற்றுள்ள பாகிஸ்தானும் அயர்லாந்தும் இன்று தங்கள் கடைசி லீக் ஆட்டத்தில் மோதின. தலா 6 புள்ளிகள் பெற்று சமநிலையில் உள்ள இரு அணிகளும் இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால்தான் காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும் என்பதால் இன்றைய ஆட்டம் இரு அணிகளுக்கும் முக்கியமானதாக அமைந்தது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற அயர்லாந்து அணி முதலில் பேட் செய்தது. அந்த அணியின் தொடக்க வீரர் ஸ்டில்லிங் 3 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றம் அளித்தார். அதன் பிறகு களமிறங்கிய வீரர்களும் நிலைத்து நிற்காததால் அயர்லாந்து அணியின் ரன் வேகம் வெகுவாக குறைந்தது. மறுமுனையில் கேப்டன் போர்ட்டர்பீல்ட் அபாரமாக ஆடி 107 ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். அவரது சதத்தில் 11 பவுண்டரிகளும் 1 சிக்ஸரும் அடங்கும். போர்ட்டர்ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு பின்வரிசை வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்ததால் 50 ஓவர்கள் முடிவில் அயர்லாந்து அணி 237 ரன்களில் ஆல் அவுட் ஆனது.
Ryle. And then Balbirnie caught by Afridi, attempting breakthrough at that stage. Then Porterfield, who had scored 100, was caught by Afridi.
Wilson was caught in the deep by Wahab Riaz. To get fun continued for Pakistan, especially in the last 5 overs. They only gave away 28 runs and picked up 3 wickets. And took an easy catch. And Kevin O'Brien was missed early in the field, but then couldn't do. Mooney was picked up by Misbah ul Haq lap, and he cupped it elegantly. And then it was Dockrell who was run out. Ryle.
238 ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற எளிதான இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் தொடக்க வீரர்கள் அடித்து ஆடி ரன் குவித்தனர். பதற்றத்துடன் ஆடிய அயர்லாந்து வீரர்களின் பந்து வீச்சை அடித்து நொறுக்கிய சர்ப்ராஸ் அகமதுவும் அகமது ஷகாத்தும் முதலில் விக்கெட்டுக்கு 120 ரன்கள் குவித்தனர். 7 பவுண்டரிகளுடன் 63 எடுத்த அகமது ஷகாத் 23வது ஓவரில் தாம்சன் பந்தில் ஜாய்ஸிடம் கேட்ச் ஆனார். பின்னர் வந்த ஹரி சோகைல் 3 ரன்களில் ரன் அவுட்டும் கேப்டன் முஸ்பா உல் ஹக் 39 ரன்னில் ஸ்டம்ப் அவுட் ஆனார்கள். கடைசி வரை நிலைத்து நின்று ஆடிய சர்ப்ராஸ் அகமது அபாரமாக சதமடித்தார். இதுவரை 38 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள சர்ப்ராஸ் அகமது சதம் அடிப்பது இதுவே முதல் தடவை என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் அணி 47வது ஓவரில் 3 விக்கெட் இழப்புக்கு 241 ரன்கள் எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இந்த போட்டியில் தோல்வியடைந்த அயர்லாந்து அணி ரன்கள் விகிதத்தில் பின்தங்கியதால் கால் இறுதி வாய்ப்பு இழந்து ஏமாற்றத்துடன் வெளியேறியது. இதனால் மேற்கிந்திய தீவுகள் அணி ரன் விகித அடிப்படையில் கால் இறுதியில் நுழைந்தது.
Yeah. Oh. Down the ground. And they're going to scamper through. It's only a single. Oh, it's a leave. Big shot this time. Gets it into the gap. This will scutter away. There it is at long last. We must have been rehearsing this for a long, long time. Well played.
What a performance. And Pakistan's first 100 in this World Cup from Sarfaraz Ahmed, 101 of 120.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் காலிறுதி ஆட்டத்தில் விளையாடும் அணிகள் முடிவாகியுள்ளன. இந்திய அணி காலிறுதி ஆட்டத்தில் வரும் 19ஆம் தேதியன்று வங்கதேச அணியுடன் மோதுகிறது. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் லீக் சுற்று ஆட்டங்கள் முடிவடைந்துவிட்டன.
பி பிரிவில் கடைசி லீக் ஆட்டத்தில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று புள்ளி பட்டியலில் 3வது இடத்தை பிடித்தது. தலா 6 புள்ளிகள் பெற்று சமநிலையில் இருந்த அயர்லாந்து மற்றும் மேற்கிந்திய தீவு அணிகளில் ரன் விகித அடிப்படையில் மேற்கிந்திய அணி காலிறுதி சுற்றில் நுழைந்தது. கடைசி இடத்தையும் உறுதி செய்தது. பி பிரிவில் இந்திய அணி 12 புள்ளிகளுடன் முதல் இடத்திலும், தென்னாப்பிரிக்க அணி 8 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளன.
Javed got his man in the over. He got Johnson Charles, and it's one.
Big one, Smithy, big one.
Parked on the other side. Parked way out the other side. Russell.
ஏ பிரிவில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இலங்கை, வங்கதேசம் ஆகிய அணிகள் முதல் 4 இடங்களை கைப்பற்றியுள்ளன. காலிறுதிக்கு தகுதி பெற்றுள்ள அணிகளுக்கு வரும் 17ஆம் தேதி வரை ஓய்வு கொடுக்கப்பட்டுள்ளது. 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை காலிறுதிப் போட்டிகள் நடைபெறுகின்றன. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை நடத்தும் ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருப்பதால் அந்த அணிகள் தங்கள் சொந்த மண்ணில் விளையாட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆஸ்திரேலிய அணி 20ஆம் தேதி அடிலைட் ஓவல் மைதானத்தில் நடைபெறும் மூன்றாவது காலிறுதியில் பாகிஸ்தான் அணியுடன் மோதுகிறது.
Oh, I got him this time though.
New Zealand அணி 21ஆம் தேதி வெலிங்டனில் நடைபெறும் நான்காவது ஆட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியை சந்திக்கிறது.
Just a little too short. It'll pitch into the outfield and they'll get two.
18ஆம் தேதி Sydney மைதானத்தில் நடைபெறும் முதலாவது காலிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியும் இலங்கை அணியும் மோதுகின்றன.
Javed got his man in the over. He got Johnson Charles, and it's one. Big one, Smithy, big one. Parked on the other side.
19ஆம் தேதி மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெறும் இரண்டாவது காலிறுதிப் போட்டியில் இந்திய அணி வங்கதேச அணியை சந்திக்கிறது.
Parked way out the other side. Russell.
It's glorious. That'll run away for four.
And McCullum is still on the attack. Slips in. And so, when that's the case,
Would have got after the left arm spinner.
காலிறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் வரும் 24 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் அரையிறுதிப் போட்டியில் மோதுகின்றன. இறுதிப் போட்டி வரும் 29ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறுகிறது.
Back to ball and Dhoni runs. Very good 100 from.
Oh, they got him this time though. Just a little too short. It'll pitch into the outfield and they'll get two. But Javed got his man in the over. He got Johnson Charles, and it's one.
Big one, Smithy, big one.
இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் 86 படகுகளை மீட்க இந்திய அதிகாரிகள் குழு இன்று இலங்கை செல்கிறது. இலங்கை கடற்படையினர் கடந்த சில மாதங்களாக கடலில் மீன்பிடிக்கச் சென்ற தமிழக மீனவர்களை கைது செய்து வந்ததோடு 86 படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இலங்கையின் அதிபராக சிறிசேனா தேர்வு செய்யப்பட்ட பின்னர் இலங்கையின் புதிய அரசு தமிழக மீனவர்களின் படகுகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டது. இதையடுத்து படகுகளை மீட்டு இந்தியா கொண்டு வருவதற்கான நடவடிக்கையில் மத்திய அரசு இறங்கியது. இதற்காக மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் மீன்வளத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவினர் 150 பேர் இன்று இலங்கை செல்ல உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கேரள சட்டசபையில் நடந்த வன்முறை மற்றும் எம்எல்ஏக்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து அம்மாநிலத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து ஆளுநர் சதாசிவம் குடியரசுத் தலைவருக்கு அறிக்கை அனுப்பி வைத்தார். கேரள சட்டசபையில் நிதியமைச்சர் மானி பட்ஜெட்டை தாக்கல் செய்தபோது உறுப்பினர்களிடையே கடும் வன்முறை ஏற்பட்டது. ஊழல் புகாரில் சிக்கியுள்ள நிதியமைச்சர் மானி மாநில பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடாது என கூறி மார்க்சிஸ்ட் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. அப்போது ஏற்பட்ட மோதலில் மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் பலர் காயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து கேரள மாநிலம் முழுவதும் நேற்று கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. இதனால் அம்மாநிலத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள கேரள ஆளுநர் சதாசிவம், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். சட்டசபை மோதல் சம்பவம் பற்றியும் கேரள பட்ஜெட்டை வருகிற 31ஆம் தேதிக்குள் நிறைவேற்றுவது குறித்தும் அவர் கேரள மாநில முதலமைச்சர் உமன் சாண்டியுடன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் கேரளாவில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜிக்கு கேரள ஆளுநர் சதாசிவம் அறிக்கை ஒன்று அனுப்பியுள்ளார். இந்நிலையில் சட்டசபையில் ஏற்பட்ட மோதலில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்து விட்டதாகவும் மோதலில் ஈடுபட்ட இடதுசாரி எம்எல்ஏக்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் சட்டசபை செயலாளர் போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து இடதுசாரி எம்எல்ஏக்கள் சிலர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மியான்மர் நாட்டு போர் விமானங்கள் நடத்திய தாக்குதலில் சீன பகுதிக்குள் குண்டுகள் விழுந்து வெடித்ததில் 4 பேர் பலியாயினர். இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா மியான்மர் எல்லைக்கு தனது போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. சீனா எல்லையை ஒட்டி ஹொகாங் பிராந்தியத்தில் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி குழு மியான்மர் அரசை எதிராக செயல்பட்டு வருகிறது. கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக மியான்மர் போர் விமானம் நடத்திய தாக்குதலில் ஒரு குண்டு சீனா பகுதிக்குள் விழுந்து வெடித்தது. சீனாவின் யுனான் மாகாணத்தில் லிங்காங் நகரில் ஒரு கரும்பு தோட்டத்தில் குண்டு விழுந்து வெடித்ததில் 4 பேர் பலியாயினர், 9 பேர் படுகாயமடைந்தனர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா மியான்மர் எல்லைக்கு தனது போர் விமானங்களை குவித்து வருகிறது. எல்லைப் பகுதியில் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி வரும் மியான்மர் இராணுவத்துக்கு சீனா ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இப்போதைய குண்டுவீச்சு சீனாவை மிகவும் கோபப்படுத்தியுள்ளது. மியான்மர் தூதரை நேரில் அழைத்து சீனா தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. சீனாவின் எல்லைக்குள் குண்டு வீசியதாக கூறப்படும் குற்றச்சாட்டை மியான்மரும் மறுத்துள்ளது. தங்களுக்கும் சீனாவுக்கும் இடையே மோதலை ஏற்படுத்துவதற்காக கிளர்ச்சியாளர்களை இதை செய்திருக்கலாம் என்று மியான்மர் அரசு தெரிவித்துள்ளது. குண்டுவீச்சு சம்பவம் மியான்மர் சீனா எல்லையில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மும்பை மோனோ ரயில் இன்று திடீரென பாதி வழியில் நின்றது. இதையடுத்து ரயிலில் இருந்த 16 பயணிகள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். காலையில் வழக்கம் போல மும்பை மோனோ ரயில் தனது சேவையை தொடங்கியது. இந்நிலையில் அந்த மோனோ ரயில் மைசூர் பேலஸ் மற்றும் பக்தி பார்க் நிலையங்கள் இடையே சென்று கொண்டிருந்த போது பாதி வழியில் திடீரென நின்றது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் துரிதமாக செயல்பட்டு ரயில் பயணம் செய்த 16 பேரையும் பத்திரமாக மீட்டனர். உயரமான ஏணிகளை பயன்படுத்தி அவர்கள் பயணிகளை மீட்டனர். மின் இணைப்புகளில் ஏற்பட்ட பிரச்சனையால் இந்த ரயில் நின்றதாக ஆய்வில் தெரிய வந்தது. மாநில கொடியை வணங்க சுற்றறிக்கை விட்ட விவகாரத்தில் காஷ்மீர் மாநில அரசை கவிழ்க்க மிகப்பெரிய சதி நடந்துள்ளதாக துணை முதலமைச்சர் நிர்மல் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். காஷ்மீர் மாநில உயரதிகாரிகள் மாநில கொடியை தேசிய கொடியைப் போல மதித்து வணங்க வேண்டும் என வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து அந்த சுற்றறிக்கை திரும்ப பெறப்பட்டது. இப்பிரச்சனை குறித்து கருத்து தெரிவித்துள்ள அம்மாநில துணை முதலமைச்சர் நிர்மல் சிங், காஷ்மீர் மாநில கொடி விவகாரத்தில் அரசை கவிழ்க்க மிகப்பெரிய சதி நடந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சனை குறித்து அரசுடன் பேச்சு நடத்தியதாக கூறிய அவர், காஷ்மீர் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய சதி நடப்பதை உறுதிப்பட கூற முடியும் என தெரிவித்துள்ளார். சதித்திட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காஷ்மீர் மாநில துணை முதலமைச்சர் நிர்மல் சிங் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மக்களின் நன்மைக்காக மத்திய அரசு ஸ்திரமான அடித்தளமிட்டு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பன்றிக் காய்ச்சல் நோய்க்கு இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை 1674ஆக உயர்ந்துள்ளது. குளிர்காலம் கடந்துவிட்ட பிறகும் பன்றிக் காய்ச்சல் நோயின் தாக்கம் குறைந்தபாடில்லை. அந்நோய் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பரவி வருகிறது. குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், கர்நாடகம் உள்ளிட்ட மாநிலங்கள் பன்றிக் காய்ச்சல் நோயால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நோய்க்கு குஜராத் மாநிலத்தில் 375 பேர் பலியாகியுள்ளனர். ராஜஸ்தானில் 372 பேரும், மகாராஷ்டிராவில் 277 பேரும் உயிரிழந்துள்ளனர். பன்றிக் காய்ச்சலை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. பல்வேறு பகுதிகளிலும் போதுமான தடுப்பு மருந்துகள் கிடைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வட சென்னை திருவள்ளூர் அனல் மின் நிலையத்தில் இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்டது. 600 மெகாவாட் மின் உற்பத்தி மீண்டும் தொடங்கியது. திருவண்ணாமலை அருகே அரசு பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதல். 25 பயணிகள் படுகாயம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. வடசென்னை திருவள்ளூர் அனல் மின் நிலையத்தில் இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்டு 600 மெகாவாட் மின் உற்பத்தி மீண்டும் தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு வடசென்னை அனல் மின் நிலையத்தில் நிலை 2இல் உள்ள 3 அலகுகளில் நாள் ஒன்றுக்கு 1800 மெகாவாட் மின் உற்பத்தி நடைபெற்று வந்தது. இவற்றில் முதல் அலகில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு எரிவாயு எண்ணெய் குழாயில் விரிசல் ஏற்பட்டது. அதிலிருந்து சிதறிய எண்ணெய் மின்னாக்கி சுழல் ஜெனரேட்டர் இயந்திரத்தில் விழுந்ததால் தீ பற்றியது. இதன் காரணமாக முதல் அலகில் 600 மெகாவாட் மின் உற்பத்தியாக்கப்பட்டிருந்தது. தற்போது மின்வாரிய அதிகாரிகளால் இயந்திரம் சரி செய்யப்பட்டு மீண்டும் 600 மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கியது. தற்போது இரண்டாம் நிலையில் உள்ள 3 அலகுகளிலும் 1800 மெகாவாட் மின் உற்பத்தி ஆகி வருகிறது. ஏவுகணையின் உயர்கட்ட பகுதியை எடுத்துச் செல்லும் கிரையோஜெனிக் என்ற என்ஜினை பரிசோதனை முயற்சி வெற்றி பெற்றதாக நெல்லையில் அத்திட்ட இயக்குநர் கார்த்திகேசன் கூறியுள்ளார். மகேந்திரகிரியில் அமைந்துள்ள இஸ்ரோவின் ஒரு பகுதியாக திரவ இயக்க திட்ட உந்தும வளாகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு GSLV Mark 3 என்ற ஏவுகணையின் உயர்கட்ட பகுதியை எடுத்துச் செல்லும் கிரையோஜெனிக் என்ற என்ஜினின் பரிசோதனை முயற்சி நடைபெற்று வந்தது. ஐந்தாவது கட்டமாக 20 நொடிகள் நடைபெற்ற பரிசோதனை முயற்சி இன்று வெற்றி பெற்றதாக செய்தியாளர்களை சந்தித்த அதன் இயக்குனர் தெரிவித்தார்.
இன்றைக்கி வந்து மகேந்திரகிரி IPRC இந்திய ISRO propulsion காம்ப்ளெக்ஸில் வந்து first time fully integrated cryogenic engine, high thrust cryogenic engine for the GSLV Mark 3 உள்ள லான்ச் வெஹிக்கிளுக்கு உள்ள என்ஜின் வந்து 20 செகண்ட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம டெஸ்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். இது வந்து இனிஷியலாக முன்னாடி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எல்லா பார்ட்ஸுமே அதனுடைய ஃபங்க்ஷனை செய்திருந்துச்சு. இந்த டெஸ்ட்டில் வந்து குயிக் லுக் டேட்டா நாங்கள் பார்த்ததுல வந்து எல்லாருமே நன்றாக ஒர்க் பண்ணியிருக்கு.
காரைக்குடி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பால்குட திருவிழாவில் 20,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். மாசி பங்குனி பால்குட திருவிழா கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவில் பால்குடம் மட்டுமின்றி முளைப்பாரி எடுத்தும் பூச்சட்டி ஏந்தியும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி முத்துமாரியம்மனை வழிபட்டனர். அதேபோல வரும் 18ஆம் தேதி 40,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனை தரிசிக்க வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திருவள்ளூர் அருகே சாலையின் தடுப்புச் சுவரில் மோதி கார் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானார், இருவர் படுகாயமடைந்தனர். திருச்சினாங்குப்பம் என்ற இடத்தில் வந்த கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் மானாமதுரையைச் சேர்ந்த செந்தில்நாதன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த காரின் ஓட்டுநர் உள்ளிட்ட இருவர் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோடை சீசனை முன்னிட்டு குன்னூர் சிம்ஸ் பூங்காவை சீரமைக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட 2 லட்சம் மலர்ச்செடிகள் இப்பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ளன. அதேபோல பூங்காவை சுற்றிலும் நடைபாதை அமைக்கும் பணிகள் சுமார் 35 லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்று வருகின்றன. மேலும் படகு இல்லமும் புனரமைக்கப்பட உள்ளதாக தோட்டக்கலை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூத்து குலுங்கும் பூக்கள் கோடை சீசனை வரவேற்கும் விதமாக அமைந்துள்ளதாக சுற்றுலா பயணிகள் பெரும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
வந்திருக்கோம். என் பேர் விஷ்ணுபிரியா. நாங்கள் எல்லாரும் எங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். குன்னூரில் இருக்கிற சுவிஸ் பார்க் வந்திருக்கிறோம். இங்கே வந்துட்டு தோட்டக்கலைத்துறை பராமரிப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நடைபாதை ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போவே வந்து எல்லாமே நல்லா இருக்குது. இன்னொரு கோடை சீசன் வரையில.
கோடையில் பெய்த இதமான மழை புதுக்கோட்டை மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கோடை வெயில் துவங்கும் முன்னரே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் வெப்பத்தின் தாக்கத்தால் அவதிப்பட்டு வந்த புதுக்கோட்டை மக்கள் இன்று திடீரென பெய்த மழையால் நிம்மதியடைந்தனர். அந்நகரின் புதிய பேருந்து நிலையம் அருகே பெய்த மழையால் பேருந்துக்காக காத்திருந்த மக்கள் உற்சாகத்துடன் குடைபிடித்து சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே அரசு பேருந்தும் டிராக்டரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 25 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரை அடுத்த எட்வாய் என்ற இடத்தில் நெல் மூட்டைகளை ஏற்றிச் சென்ற டிராக்டர் டயர் பஞ்சர் காரணமாக சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வேலூரிலிருந்து திருவண்ணாமலை வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து டிராக்டர் மீது எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த 25 பேர் படுகாயமடைந்தனர். இவர்கள் அனைவரும் போளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுகுறித்து போளூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவள்ளூர் அருகே சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 டன் செம்மரக்கட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இருவர் கைது செய்யப்பட்டனர். திருத்தணியை அடுத்த பள்ளிப்பட்டு என்ற இடத்தில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த மினி லாரியை மடக்கி சோதனையிட்டதில் 2 டன் செம்மரக்கட்டைகள் ஆந்திர வனப்பகுதியிலிருந்து கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த காவல்துறையினர் பிரேம்குமார், விமல்குமார் ஆகிய இருவரை கைது செய்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் கடத்தல் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.